அனைவருக்கும் வணக்கம். டிஆர்பி கல்லூரி உதவி பேராசிரியர் தேர்வு நடைபெற்று தகுதியும் திறமையும் வாய்ந்த ஆசிரியர்கள் இந்த தேர்வில் வெற்றி பெற்று அவர்களுக்காக இன்டர்வியூ நடைபெறும். இந்த இன்டர்வியூ எப்படி எதிர்கொள்வது என்பது இது ஒவ்வொருவருக்கும் ஒரு தயக்கம் இருக்கிறது. ஏன்னா ஒவ்வொரு ஆண்டுகளாகவும் இந்த தேர்வு சரியாக நடைபெற்று கொண்டிருந்தால் இப்படி தான் இருக்கும் என்று எல்லோருக்கும் தெரியும். இருந்தாலும் இந்த நாற்பத்தி ரெண்டாயிரம் பேருக்கு மேலே இந்த தேர்வு எழுதினாங்க. ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எட்டு உதவி பேராசிரியர் காலி பணியிடங்களுக்கு எழுத்துத் தேர்வு நடைபெற்றது. இந்த தேர்வு முறை வந்து எழுத்துத் தேர்வு, ஆசிரியர் பணி சான்றிதழ், நேர்காணல் ஆகியவற்றின் அடிப்படையில் தெரிவு முறை இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தற்போது நடைமுறையில் உள்ள வகுப்பு வாரியான இடஒதுக்கீடு படியும் சான்றிதழ் சரிபார்ப்பு, அதனைத் தொடர்ந்து நேர்முக தேர்வில் பெற்ற வெயிட்டேஜ் மதிப்பெண் அடிப்படையில் இறுதி பட்டியல் தயாரிக்கப்படும். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த இன்டர்வியூ வந்து எப்படி இருக்கும் அப்படின்றது இப்போ ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஒரு தயக்கம் இருக்குது. இப்போது இப்போது விரிவுரையாளர் பணு பணியாற்றிய அனுபவத்திற்கும் மதிப்பெண் இருக்கிறது. அதே போல் பதினஞ்சு மதிப்பெண் வந்து அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அண்டு சீனியாரிட்டிக்கு அவங்க தராங்க. இதுக்கு முன்னாடி வந்து கௌரவ விரிவுரையாளராக பணியாற்றிட்டு இருக்காங்க. தனியார் அரசு பல்லு கல்லூரிகளில் பணியாற்றுபவர்களுக்கு அந்த வாய்ப்பு இருக்குது. அதே போல் இன்டர்வியூ அப்படின்றது வந்து இப்போ டிஎன்பிஎஸ்சியில், யூபிஎஸ்சியில் இதெல்லாம் வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணுவீங்க. இதில் நீங்கள் கேட்டிங்கன்னாவே தெரியும். அதாவது நம்ம பொதுவாக இந்த எக்ஸாம் இதில் வந்து இன்டர்வியூ அப்படின்னாவே நம்ம நம்ம சப்ஜெக்ட் பற்றி முழுக்க நம்ம தெரிஞ்சிருக்கணும். அதே போல் அங்கே வந்து நம்ம ஒரு நா ஒரு ஐந்து வகையான கொஷின் கேட்பாங்க. ஒன்று, நம்ம எங்கேருந்து வரோம் இந்த தேர்வுக்கு. அதே போல் நம்ம எந்த மாவட்டத்தை சார்ந்தவர்கள், நம்ம என்ன பேக்ரவுண்டு சார்ந்தவர்கள், கிராஜுவலாக கேட்க ஆரம்பிப்பாங்க. அதாவது சில டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு விதமாக நம்ம என்ன படித்தோம், ஏன் இந்த இது படித்தோம், ஏன் இந்த ஆசிரியரை பணியாற்றுறோம் பணியாற்றணும்னு நினைக்கிறோம், இந்த மாதிரிலாம் வந்து அவங்க கேட்குற அந்த கொஷினுக்கு நாம் வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக பதிலளிக்கணும். அதே போல் ஆன்சர் வந்து இப்போ வந்து பர்சனலாக ஃபஸ்ட்டு என்ன கேட்போம்னா, நம்ம யார், நம்ம குடும்பத்தை பற்றி, அதுக்கு அடுத்தது எந்த மாவட்டம், அடுத்தது என்ன படிப்பு, எங்கே படித்தோம் அப்படின்றது தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அது மாதிரி இந்த கொஷின் வந்து பார்த்திங்கன்னா இப்படி இருக்கும் அப்படி இருக்கும் பயந்துக்க வேண்டியதே இல்லை. சில டைம் நிறைய படிச்சுட்டு போயிருப்போம், அந்த படித்ததுக்கும் அவங்க கேட்குறதுக்கும் சம்மந்தம் இல்லாத இருக்கும். அது மாதிரி நம்ம வந்து பொதுவாக அந்த இன்டர்வியூ அப்படின்னு வந்தாவே அந்த இன்டர்வியூன்ற ஒரு பயமே இல்லாத தெளிவாக போய் நம்ம அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கணும். அங்கே வந்து இருக்கக்கூடியவங்களுடைய மனநிலையை நம்ம புரிந்து நம்ம ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கணும். அதுக்கடுத்தது தெரிஞ்சால் தெரியும், தெரியல அப்படின்னாலும் தெரியலன்ற உண்மையை வந்து ஒத்துக்கணும். தெரிஞ்ச மாதிரி நம்ம அங்கே வந்து ஆக்டிங் இல்லை வந்து மலுப்பல் இதெல்லாமே இல்லாத டக் டக்குன்னு நம்ம பேசணும். அந்த மாதிரி இந்த பேசுகிற விதமே அங்கே நம்மளை வந்து மதிப்பெண் அவங்க போட வைக்கும். அந்த மாதிரி வந்து சப்ஜெக்ட் ஓரியன்டாக கொஷின்ஸ் வந்து இருக்கலாம். அடுத்தது எல்லாமே சப்ஜெக்ட்லேயே வந்துடும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. பொதுவான கொஷின்ஸ் கேட்பாங்க. அந்த மாதிரிலாம் வந்து நீங்கள் தைரியமாக போகலாம். ஏன்னா நம்ம ஏற்கனவே எடுத்துருக்கிற மா மா மார்க்குக்கும் இந்த மார்க்கும் ஆட் பண்ணி அதுக்கடுத்து தான் வருது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இந்த இன்டர்வியூ அப்படின்ற ஒரு ஃபியர் இல்லாமல் தெளிவாக நம்ம படித்த சப்ஜெக்டை நல்லா பாருங்கள். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த இன்டர்வியூவில் போய் கேட்குறப்போ தயக்கம் இல்லாத தைரியமாக ஆன்சர் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி கூட பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டூடெண்ட் வந்து எங்கள் ஒரு பேங்கிங் எக்ஸாம் இன்டர்வியூக்கு போகிறாங்க. அந்த இன்டர்வியூக்கு போகிறப்போ அந்த இன்டர்வியூக்காகவே தனியாக ஒரு கோச்சிங் போயிருந்தாங்க. நான் வந்து சொன்னேன், நிறைய புக்ஸு ரெஃபர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்போது அவங்கள கூப்பிட்டு நான் வந்து டெல்லியில் ஐஏஎஸ் கோச்சிங் வந்து நான் ரெண்டாயிரத்தில் படித்தவன். ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து போட்டித் தேர்வுக்கு நான் பயிற்சி கொடுத்துட்ருக்கேன். அதுக்கு முன்னாடி நான் என்னுடைய சப்ஜெக்ட் மேக்ஸு நான் தொண்ணூற்றி நாலுலேருந்து maths B M one M two M three maths, polytechnic maths, I T மேக்ஸ்லாம் tuitions நான் எடுத்துகிட்டு இருந்தேன். நைன்டி நைனில் ஒரு ஏஇக்கு வந்து நான் எக்ஸாம் ஒரு பதினெட்டு பேருக்கு மேக்ஸ் நான் கொடுத்தேன். அப்புறம் மற்ற சப்ஜெக்ட்டுக்கு மற்ற டீச்சர்ஸ் அலாட் பண்ணி நான் அந்த பதினெட்டில் பதிமூணு பேர் பாஸ் பண்ணாங்க. அப்போயே வந்து பார்த்திங்கன்னா அந்த இன்டர்வியூ நடந்தது. அந்த இன்டர்வியூக்கு போகிறப்பெல்லாம் நிறைய அந்த போயிட்டு வரப்போ நாங்கள் கேட்போம். அந்த இன்டர்வியூ முடிச்சுட்டு வரப்போ ஒரு இன்டர்வியூ எப்படி இருந்தது, எப்படி கேட்பாங்க செய்வாங்கலாம் கேட்டிருக்கோம். அப்போ வந்து ஜென்ரலாக வந்து அவங்கள பற்றி, எந்த நீங்கள் ஃபேமிலியை பற்றி, அந்த படிப்பு ஏன் நம்ம இந்த படிப்பு படித்தோன்றதை பற்றி கேட்பாங்க. அடுத்தது வந்து நம்மளுடைய ஹாபி, what is your ஹாபின்னு கேட்டாங்கன்னா அதுக்கு ஏதோ ஒன்று சொன்னோம்னா அதுலேருந்து கொஷின் கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. வாட்சிங் கிரிக்கெட் அப்படின்ட்டிங்கன்னா கிரிக்கெட் சம்மந்தமாக நிறைய கேட்டுருவாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம கேட்குறதுக்கு சொல்கிறத வந்து அதுக்கடுத்து அவங்க கேட்டால் சொல்லக்கூடிய இதில் இருக்கணும். ஏதோ ஒன்று சொல்லணும்னு சொல்லிடக்கூடாது. அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இப்போ சிவில் இன்ஜினியரிங்லாம் போகிறப்போ சேலத்துலேருந்து போகிறாங்கன்னா இப்போ அவங்க வந்து சேலத்தில் நம்ம ஏற்காடு போகும்போது ஒரு ரெண்டு பிரிட்ஜ் இருக்குது, அது அந்த பிரிட்ஜ் என்ன ஹைட்டு, எவ்வளோ லென்த் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. அப்புறம் அந்த மேட்டூர் டேம் வந்து எப்போ கட்டினாங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து பாலிட்டிலேருந்து கொஷின் கேட்டிருந்தாங்க. தமிழ்நாட்டுடைய மொத்த சட்டமன்ற உறுப்பினர்கள் எத்தனை கேட்டிருக்காங்க. ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா பிஇ படித்ததுனால இந்த பாலிடிக்ஸ் பற்றியும் தெரியல, அது வந்து தெரிலன்றது ஒத்துக்கிட்டாங்க. அப்போ முப்பதுக்கு அவங்களுக்கு இருபத்தேழு மார்க் போட்டிருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு கொஷினுக்கு மூணு மார்க் அப்படின்னு சொல்லி அந்த இதில் வந்து பத்து கொஷின் கேட்டிருந்தாங்க. சரி, நாற்பது மார்க்கு, நாற்பதுக்கு முப்பது தான் போடுவாங்க. அந்த முப்பதுக்கு அவங்களுக்கு இருபத்தேழு போட்டிருந்தாங்க. ஆனால் ஒரு ஒரு பத்து கொஷின் கேட்டிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம அந்த குறிப்பிட்ட டைம் ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்படின்னு ஒதுக்குறாங்கன்னா அந்த டைமுக்குள்ளே அவங்க கேட்குறத நம்ம வந்து தெளிவாக பேசிட்டு வர்றது தான். சப்ஜெக்ட் ஓரியன்டாகவே நிறைய இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. நம்மளை சுற்றி இருக்கிற சம்மந்தமாகவும் கேட்கலாம். இப்போ வந்து பெரிய யூனிவர்சிட்டி அப்படின்னா அந்த யூனிவர்சிட்டி எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, இந்த யூனிவர்சிட்டியில் நீங்கள் படிச்சிருக்கீங்க அப்படின்னும் போது அது இப்போ இதே வந்து மெட்ராஸ் யூனிவர்சிட்டினா அதை எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க என்ன, அந்த மாதிரிலாம் இப்போ ப்ரெசென்ட்டு அங்கே வந்து விசிஆர் இப்படி ஜென்ரலாக நம்ம தெரிஞ்சு வச்சுருக்கணும். அந்த மாதிரியும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா இப்போ காலேஜுன்னு வரதுனால காலேஜ் சம்மந்தமாக இப்போ டோட்டலாக ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ் எங்கெங்கே இருக்குது, எத்தனை இருக்குது, அதேமாதிரி அந்த யூனிவர்சிட்டிஸ் எத்தனை இருக்குது, அந்த அதுக்கு விசி யார் அப்படின்றது, இந்த இந்த மினிஸ்டர் யார், அந்த துறை சார்ந்தது, இப்படிலாம் வந்து ஜென்ரலான கொஷின்ஸ்லாம் கேட்கலாம். அதே மாதிரி நம்ம எந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்க அப்படின்றதும் கேட்கலாம். அந்த பேங்கிங் ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் போகிறப்போ நான் வந்து சொல்லியிருந்தேன், நீங்கள் எந்த சப்ஜெக்ட் படிச்சிருக்கீங்களோ அந்த சப்ஜெக்டை சம்மந்தமாக தெரிஞ்சுக்கங்க. அதேமாதிரி பேங்கிங் ஏன் வந்து இந்த வேலைக்கு வரோம் அப்படின்றத கேட்பாங்க. அது வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்றது கேட்பாங்க. அப்போ நம்ம பாசிட்டிவாக பேச தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி நீங்கள் ஏன் இந்த கோர்ஸ் படிச்சுட்டு இந்த வேலைக்கு வரீங்கன்ற மாதிரி கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் வந்து அதுக்கு அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா ஃபேமிலி ஓரியன்டாகவும் கேட்பாங்க. இந்த மாதிரி பேசிக்காக நான் வந்து ஒரு கரண்ட் இவெண்ட்ஸ், நடப்பு செய்திகள் சம்மந்தமாகவும் கேட்பாங்க. இந்த மாதிரிலாம் வந்து அவங்கள பார்த்துட்டு போக சொல்லியிருந்தேன். அது மாதிரி ஜென்ரலாக வந்து அவங்க இன்டர்வியூ முடிச்சுட்டு வெளியில் வந்துட்டு ஃபோன் பண்ண சொல்லியிருந்தேன். பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கேஷுவலாக தான் இருந்தது சார், நான் அவ்வளோ சப்ஜெக்ட்டை படித்து பயங்கர ஹார்ட் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன், அந்த மாதிரி இல்லாத சாதாரணமாக தான் இருந்தது அப்படின்னாங்க. அந்த மாதிரி இன்டர்வியூ அப்படின்றதுக்கு ஒரு ஃபியர் வந்து எல்லாத்துக்குமே தேவையில்லை. ஒரு டைம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு எஸ் ஒரு எஸ்பி வந்து ஒரு டிஎன்பிஎஸ்சி இன்டர்வியூ அட்டன் பண்ணிவிட்டு வெளியில் இருக்கப்ப அவர் சொல்கிறாரு, நான் வந்து உள்ளே இன்டர்வியூ போகும்போது நான் நல்லா பீம மாதிரி இருந்தேன், உள்ளே என்ட்ரு ஆகும்போது எல்லோரும் மேலேங்களும் என்னை பார்த்தாங்க, அத்தனை பேரும் பார்த்துட்டு you can go அப்படின்னு வந்து நான் என்னை வந்து உட்கார கூட சொல்லலை, எந்த ஒரு மரியாதையும் கொடுக்கல, என்னை வெளியில் அனுப்பிட்டாங்க, அவ்வளோதான் நினச்சேன். கடைசியில் பார்த்தா இன்டர்வியூவில் பார்த்தா ஃபுல் மார்க் எனக்கு போட்டிருந்தாங்க அப்படின்னாங்க. ஸோ அந்த தோற்றமும் அந்த அப்பியரன்ஸும் அந்த போஸ்டிங்க்கு எஃபெக்டிவாக இவர் வந்து ஓகேன்னு அவங்க நினைக்கும் போது கொஷினே கேட்காத வெளியே அனுப்பி கூட மார்க் போட்டிருக்காங்க. ஸோ அந்த இன்டர்வியூ அப்படின்றது வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி அங்கே இருக்கக்கூடிய சூழல் நம்ம எப்படி அப்பீர் ஆகிறோம், எப்படி பேசுகிறோம். சில பேர் வந்து ஒரு நாமக்கல்லேருந்து ஒரு ஸ்டூடெண்ட் போயிருந்தப்போ அந்த இன்டர்வியூ போகிறப்போ அந்த இன்டர்வியூ அன்றைக்கி அவங்க அம்மா வந்து இறந்துருக்காங்க. இப்போ என்ன மனநிலையில் அங்கே இருப்பாங்க, அவங்க ஃபேஸை பார்க்கும்போதே அங்கே தெரிஞ்சுக்கிட்டாங்க. அப்போ வந்து இப்படி ஒரு நிலையில் அவங்க இன்டர்வியூக்கு வந்திருக்காங்கன்னு தெரிஞ்ச உடனே உடனே அவங்க வந்து வேறு எதுவுமே கேட்கல, ஆட்டோமேட்டிக்கு அவங்களுக்கு ஃபுல் மார்க் கிடச்சிது. அந்த மாதிரி சூழல் சம்மந்தமாகவும் இருக்கும். நம்மளுடைய மனநிலை, அந்த சூழல் எல்லாமே அங்கே உட்காந்துருக்கவங்க புரிஞ்சு போடுற மாதிரி இருக்கும். அதனால் இன்டர்வியூன்ற ஒரு பயம் யாருக்குமே தேவையில்லை. சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து இருக்கும். அந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் தேவையானதெல்லாமே சரியாக நீங்கள் போய் வந்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நல்ல மதிப்பெண் நமக்கு கிடைக்கும் அப்படின்றவங்க அத்தனை பேரும் நீங்கள் இது பண்ணுங்கள். அதே மாதிரி வருஷம் வருஷம் இனிமேல் வந்து இந்த தேர்வு கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா இவ்வளோ நாள் கழித்து இது வந்து சரியாக முறைப்படுத்தி எல்லா கேஸையும் கிளியர் பண்ணி இதுக்கான இது இப்போ கொடுத்துருக்காங்க. தொடர்ந்து இந்த தேர்வு நடக்குதுன்னா இப்படி தான் நடக்கும்னு எல்லாத்துக்கும் தெரியும். அதுக்கு தகுந்த மாதிரி தயாராகிறது ஈஸியாக இருக்கும். இது முதல் முறை அப்படின்னு வர்றதுனால நீங்கள் வந்து எந்த தயக்கமும் இல்லாத இந்த இன்டர்வியூன்ற ஒரு நிறைய பேர் இந்த இன்டர்வியூன்ற ஒரு ஃபியரே இருக்கும். நிறைய பேர் இந்த இன்டர்வியூ எக்ஸாம் வந்தாவே எழுத மாட்டாங்க. ஆனால் வந்து அதுக்கு தான் காம்படிட்டரே கம்மி. இன்டர்வியூன்றது ஒரு பயந்துக்கின்றது. நம்ம எப்பயுமே அந்த ப்ரிலிமினரி எக்ஸாம்ஸும் அந்த ரிட்டன் எக்ஸாம்ஸ்லேயும் மார்க் நல்லா எடுத்துட்டோம்னா அது ரெண்டே ஆட் அந்த மார்க்கு ப்ளஸ் இந்த மார்க் சேர்த்து தான் போட போகிறாங்க. இதுக்கு என்ன ஒரு பதினஞ்சு மார்க் அப்படின்னா அப்போது இந்த இதுக்காக நம்ம பயந்துட்டு இருக்க வேண்டியது. அதில் மார்க் குறைஞ்சிருந்ததுன்னா அப்போ இந்த மார்க் ஆட் ஆகும்போது வாய்ப்பு இருக்க முடிஞ்சு, அதில் நல்லா இருந்ததுன்னா இவங்க இதில் பாதி போட்டாலுமே நம்ம வந்துடுவோம். அதனால் அந்த இன்டர்வியூ அப்படின்ற ஒரு ஃபியர் இல்லாமல் இந்த தேர்வுக்கு வந்து இந்த இதுக்கெலாம் நீங்கள் இன்டர்வியூக்கு தயாராகுங்க. உங்கள் சப்ஜெக்ட் பற்றி நல்லா தெரிஞ்சு வச்சுருக்குங்க. அங்கே கேட்கும் போது சரியாக தெரிஞ்சால் சரி சொல்லலாம், தெரியலனாலும் தெரில அப்படின்றத ஒத்துக்கணும், உண்மையாக பேசணும். அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். அந்த இன்டர்வியூன்ற ஒரு ஃபியர் யாருக்கும் தேவையில்லை. அதே மாதிரி ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா ஐஏஎஸ் வந்து நாங்கள் ஒரு இதில் அவர் பேசும்போது சொல்லியிருந்தார், நான் வந்து டிஎன்பிஎஸ்சியில் ஐஏ இன்டர்வியூக்கு போயிருந்தப்போ லைவ்ல படித்தேன் அப்படின்றதுனால லைவ்ல படிச்சிருக்காரு. அப்போ டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன்றில் பாஸ் பண்ணி இன்டர்வியூ போகிறப்ப நீ வந்து எதுக்கு இங்கே லைவ்ல படிச்சுட்டு இந்த இதுக்கு வர அப்படின்ற மாதிரி அங்கே வந்து நெகட்டிவாக பேசினாங்க அப்படின்ற மாதிரி சொன்னார். அதுக்கடுத்து அதே ஒரு கோவத்தில் போய் நான் ஐஏஎஸ் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி டைரக்ட் ஐஏஎஸ் ஆகணுன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி அங்கே இருக்கக்கூடிய சூழல், நம்ம போய் என்ட்ராகக்கூடிய நிலை, இதெல்லாமே பொறுத்து இருக்கும். பயந்துக்க வேண்டியதில்லை, தைரியமாக தெளிவாக நமக்கு தெரிஞ்சதை ஆன்சர் பண்ணலாம். அதே மாதிரி கேஷுவலாக தான் இருக்கும். நம்மளை பற்றி கேட்பாங்க, நம்ம படிப்பு சம்மந்தப்பட்டது கேட்பாங்க, நம்ம எந்த மாவட்டத்தை சம்மந்தப்பட்டு கேட்பாங்க, நம்ம கல்வித்துறை சார்ந்து யூனிவர்ஸ் யூனிவர்சிட்டி சார்ந்து இதெல்லாம் வந்து நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது. அந்த எஜுகேஷன் மினிஸ்டர் சார்ந்து, எஜுகேஷன் சார்ந்து அதுக்கு யாரெல்லாம் வந்து எத்தனை யூனிவர்சிட்டி தமிழ்நாட்டில் இருக்குது, எத்தனை நம்ம விசிஸில் இருக்காங்க, இந்த மாதிரிலாம் வந்து தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது. ஸோ அதனால் கல்வி சார்ந்து பொதறிவையும் அன்றாட நடப்பு செய்திகளையும், நம்ம இன்டர்வியூ போகிறோன்னா ஒரு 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 மாதத்துடைய கரண்ட் இவெண்ட்ஸும் தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது. அந்த மாதிரி ஒரு சில நியூஸ் கூட கேட்கலாம். கேட்கும் போது தெரிஞ்சால் தெரியும், தெரிலன்னா தெரிலன்னு ஒத்துக்காங்க. அவங்க இருக்கிறவங்க சேர்ந்து அவங்க முடிவு பண்ணுறது. உங்களை பார்த்து இவங்களுக்கு கொடுக்கணும்னு நினச்சாங்கன்னா நாம் ஒன்றுமே பண்ண முடியாது, அந்தளவுக்கு மார்க் போட்டுருவாங்க. அதனால் ஒரு பயம் இல்லாமல் இந்த இன்டர்வியூ எதிர்கொள்ளுங்க. அது இன்னும் அடுத்தடுத்து இந்த இது வரப்போ தகவல் வந்து நான் தொடர்ந்து பரிமாறுறோம். அடுத்து ஒரு பதிவு சந்திப்போம். அதுவரை உங்களிருந்து விடைபெறுவது Unique Academy மற்றும் அகில இந்திய கல்வியாளர் மற்றும் கல்வி ஆலோசகர் சங்க தலைவர் ஜெகோவிந்தராஜ். நன்றி, வணக்கம்.